My அக்கா தேவயானி. I'm I think blessed that அக்காவோட தம்பியாக பிறந்திருக்கேன். I'm very grateful. சின்ன வயசுலேருந்து அவங்கள பார்த்துட்ருக்கேன். அவங்களோட ஹார்ட் ஒர்க், அவங்களோட சின்சியாரிட்டி, அவங்களோட டெடிகேஷன் பார்த்துட்ருக்கேன். அண்ட் சரி, இந்த படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு, only one person can give perfect music for திஸ்னு சொல்லி இசைஞானி இளையராஜா சாரை ட்ரை பண்ணலாம். That this is the first stage. நான் வந்து அக்கா பற்றி பேசிகிட்டு இருக்கேன். நான் ஒரு ஒரு என் சிஸ்டரோட ஃபர்ஸ்ட் ஒரு ஃபில்ம்காக நான் வந்து மேடையில் பேசிகிட்டு இருக்கேன், which is a very big thing, and thanks to you. நான் உங்களால் தான் அது முடிஞ்சது. Thank you, thank you so much.
Boys படத்தில் அறிமுகமாகி தன்னுடைய கடின உழைப்பால் அடுத்தடுத்த படங்களில் கதாநாயகனாக மக்கள் மனதில் இடம் பிடித்து எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் இப்பொழுது சுட்டி தம்பியாக தன் அக்காவின் படத்தை வாழ்த்த வருகை தந்திருக்கும் நடிகர் பாடகர் திரு நகுல் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
பத்திரிகை நண்பர்களே, மீடியா நண்பர்களே, மேடையில் இருக்கிற விஐபிஸ், டெக்னீஷியன்ஸ், ஃபேமிலி அனைவருக்கும் வணக்கம். ஆம், நிழல் குடை ஆம், ரொம்ப வித்தியாசமான ஒரு ட்ரெய்லர் அண்ட் ரொம்ப இன்டென்ஸாக இருந்தது. ஆம், இந்த காலத்தில் நடக்கிற ஒரு விஷயம், கரியர் லைஃப், ஃபேமிலி லைஃப் எப்படி பேலன்ஸ் பண்ணுறது. It was very grippy and ஒரு uh, ஒரு க்யூரியாசிட்டி பில்ட் ஆயிருக்கு எனக்கு, இது பார்க்கணும், ஏன்னா எப்படி இதுக்கு என்ன கருத்து சொல்லுவாங்க. அண்ட் எனக்கு ராஜா சார், ஆறுமுகம், சிவா ஆறுமுகம் சார், அவங்கள ராஜா சார் தான் தெரியும் எனக்கு. ராஜா சார் அண்ட் அதியமான் அண்ணா நல்லா தெரியும், சின்ன வயசுலேருந்தே தெரியும். ஆம், அஹ் அவங்க வந்து டெஃபினட்டாக ஒரு பொய்ட்டிக் கருத்து இருக்கும் இந்த படத்தில் அப்படின்னு எனக்கு தோணுது. I I'm really looking forward to this film and visuals கூட ரொம்ப நல்லா இருக்கு. I love Gurudev sir. அவங்க ஒரு fantastic technician, one of my favourite D O Ps, and plus the music ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப அஹ், ரொம்ப அது கண்மணிய சாங் ஆக்சுவலி ரொம்ப ஒரு எமோஷ்னல், வெரி பியூட்டிஃபுல், டச்சிங் சாங்காக இருந்தது. அண்ட் ப்ளஸ் இந்த சப்ஜெக்ட் வேறு is not an easy subject, it's a very tough subject. ஏன்னா ஆடியன்ஸ் இந்த காலத்தில் வந்து I don't think வெறும் பாட்காஸ்ட் இல்லைனா யூடியூப் பார்த்து கற்றுக்குறாங்க. I think ஒரு ஒரு பார்ட் ஆஃப் ஒரு பப்ளிக் இருக்குது that cinema பார்த்து கற்றுப்பாங்க சில விஷயங்கள். அண்ட் இந்த மீடியா வழியாக you know you giving this kind of explanation to audience, ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஒரு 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 அஹ், ஒரு பெர்ஸ்பெக்டிவ், அது ஒரு ரொம்ப நல்ல விஷயம். So I'm looking forward to this. I would like to wish the entire team all the very best and இது படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். Uh, என்னோட uh, வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பட் இன்னைக்கு இந்த இந்த ஃபங்க்ஷன் வந்து it's not just an audio launch, இது ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் எனக்கு. ஆஹ் ஏன்னா எங்கள் ஃபேமிலியில் மூணு பேர், அக்கா, என் அண்ணன் மயூர், அப்புறம் நான். பட் இன் ரியல் லைஃப் என் அம்மாவுக்கு இன்னொரு பையன், அது அதியமான் அண்ணா. அண்ட் is really Till Amma's last breath வந்து Athiyaman was always there for her. And எங்கள் ஃபேமிலியில் ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் சிஸ்டம் அவர். அண்ட் அவ அவருக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா அவரால் தான் அஹ், அக்காவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் தமிழ் சினிமாவில் இன்ட்ரடக்ஷன் இன்ட்ரடக்ஷன் கிடச்சிது. அண்ட் because நாங்களும் சென்னைக்கு வந்துட்டோம் அண்ட் தமிழர்களாக மாறிட்டோம். And we are very proud to be part of Tamil cinema and be part of this Tamil Nadu, which we are very proud of. And thank you Anna, ரொம்ப thanks. We really love you. Thank you so much. And of course my அக்கா தேவயானி. I'm I think blessed that அக்காவோட தம்பியாக பிறந்திருக்கேன். I'm very grateful. சின்ன வயசுலேருந்து அவங்கள பார்த்துட்ருக்கேன். அவங்களோட ஹார்ட் ஒர்க், அவங்களோட சின்சியாரிட்டி, அவங்களோட டெடிகேஷன் பார்த்துட்ருக்கேன். Never give up, do never never do or die attitude. And இப்போ கூட பார்த்தா ஐ டூ மிஸ் அம்மா. பட் அக்கா பார்த்தா எனக்கு I see her in in அம்மா, இன் அக்கா. அஹ் ஏன்னா அதே ஹியூமிலிட்டி, டவுன் டு அர்த் ஒரு ஆட்டிடியூட் அவங்களுக்கு. அண்ட் I think இந்த இந்த சப்ஜெக்ட் கூட ரியலி மேட்சஸ் அக்கா, because I think நான் லைஃப்பில் இந்த மாதிரி யாருமே பார்த்தது கிடையாது, to balance cinema life, I mean career and family, அப்படி அவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு சினிமா ஃபங்க்ஷனும் சரி, இன்விடேஷன், ஷூட்டிங், எந்த ஃபங்க்ஷனில் வந்து always there hundred percent. But அதே சமயத்தில் வந்து ஃபேமிலி சைடு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆஹ் பசங்களுக்காக maybe picnic, parent meeting, teacher meeting, anything, அக்கா will always be there. Even பசங்களை வந்து ஸ்கூலில் ட்ராப் பண்ணுறது ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க அதை பண்ணியிருக்காங்க. I still எனக்கு ஆச்சரியமாக இருக்குது எப்படி அவங்க அதை ஹேண்டில் பண்ணாங்க. So she's she really resonates with this character. And அக்கா சூஸ் பண்ணுற கேரக்டர்ஸ் கூட எல்லாமே வந்து வெரி ஹெவி பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் கேரக்டர்ஸாக தான் சூஸ் பண்ணுவாங்க, which I really like. And எதுவுமே வந்து ஈஸியாக அவங்க செலக்ட் பண்ண மாட்டாங்க, which I really admire. So yeah, you're the best அக்கா. அண்ட் I wish, ஆ இன்னொரு விஷயம் சொல்லணும், சொல்லி ஆகணும். ஸோ ரீசெண்ட்லி வந்து இப்போ அக்கா வந்து நீங்கள் நடிகையாக பார்க்குறீங்க, but she has another side now to her. இந்த பிரசாத் லேப்லேயே வந்து ஆஹ் அவங்க ஆக்சுவலாக என் நீசஸ்க்காக போனாங்க. ஆஹ் அவங்கள அஹ் சேர்க்கறதுக்கு, you know Prasad லேபோட technician கோர்சஸில் சேர்க்கறதுக்கு போனாங்க. But I don't know, I don't remember why, what happened, but அக்கா வந்து டிரெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் போய் சேர்ந்துட்டாங்க. சரி, நான் கற்றுக்கிறேன், டிரெக்ஷன் கற்றுக்கிறேன்னு சொல்லி ஒரு த்ரீ மந்த்ஸ் அவங்க அதை கோர்ஸ் பண்ணாங்க. அண்ட் நாங்கள் மீக்கே வீட்டை வீக்கெண்ட்ஸில் தான் மீட் பண்ணுவோம். அண்ட் அந்த டைம் நான் கால் பண்ணுவேன், அக்கா எங்கே இருக்கீங்க, மீட் பண்ணலாமான்னு பார்த்தா, இல்லை இல்லை நான் கோர்ஸில் இருக்கேன், நான் படிச்சுட்டு இருக்கேன். லைக், படிச்சுட்டு இருக்கீங்களா? பட் ரொம்ப சின்சியராக, ரொம்ப டெடிக்கேட்டடாக அவங்க கற்று கற்றுக்கிட்டாங்க அந்த you know whatever was taught. And கிளாஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்கா தான் ஆக்சுவலாக ஒரு சீனியர். ஒரு அவங்க மற்ற டிரெக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க, எல்லாம் பெரிய பெரிய டிரெக்டர்ஸோட ஒர்க் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பட் அங்கே வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக போனாங்க, which I really appreciate.
And அதுக்கப்புறம் ஒரு படம் எடுத்தாங்க called Kaikuttai Rani, which is a short film which she did. And the great Lenin sir அந்த படத்தை எடிட் பண்ணி பண்ணாங்க. அண்ட் சரி, இந்த படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு, only one person can give perfect music for திஸ்னு சொல்லி இசைஞானி இளையராஜா சாரை ட்ரை பண்ணலான்னு. பட் அங்கே வந்து ஒரு ஆக்ட்ரஸாக போல, ஒரு நியூ டிரெக்டராக ஒரு ஹோப்போட போனாங்க. அண்ட் கே அவங்கக்கிட்ட சார் எனக்காக பண்ணி கொடுங்க ப்ளீஸ் சார் அப்படி எதுவும் சொல்லலை. இந்த படம் பாருங்கள் சார், உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இது நீங்கள் தான் பண்ணணும் சார், இந்த படத்துக்கு நீங்கள் தான் ஒரு லைஃப் கொடுக்க முடியும்னு சொல்லி அவர் படம் பார்த்துட்டு அவ்வளோ பிடிச்சி போய் அவர் நான் பண்ணுறேன் தேவனி பண்ண பண்ணுறேன்னு சொல்லி அவர் மியூசிக் கம்போஸ் பண்ணார், which is a fantastic thing. So <laughs> எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. I'm I'm like so happy. ஏன்னா இப்போ அந்த படம் வந்து நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு போயிருக்கு and it's got many awards. So என் அக்கா வந்து நடிகை மட்டும் கிடையாது, இப்போ நான் ஷீஸ் அ டிரெக்டர் ஆல்சோ, <laughs> பெருமையோட சொல்கிறேன். அண்ட் ஆல்சோ அதே மாதிரி நான் உங்களுக்கு ஒன் மோர் thanks, பெரிய thanks சொல்லணும் that this is the first stage நான் வந்து அக்கா பற்றி பேசிகிட்டு இருக்கேன். நான் ஒரு ஒரு என் சிஸ்டரோட ஃபர்ஸ்ட் ஒரு ஃபிலிம்காக நான் வந்து மேடையில் பேசிகிட்டு இருக்கேன், which is a very big thing. And thanks to you, நான் உங்களால் தான் அது முடிஞ்சது. Thank you, thank you so much. Yes, so I wish the entire team, all the technicians, all of them, all the very best. And Akka, you're fantastic. Um, uh, you know, Nizhal Kudai, uh, Kaikuttai Rani, and every other project and everything in life. You're fantastic. I love you. You're the best. <laughs> Thank you.